நூற்றி பத்தொன்பது நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்துல ஒன்னு ரெண்டு மூணு வசனம்.
கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய வழிகளில் நடக்கிறார்கள்.
அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய வழியில் நடக்கிறார்கள். யார் அநியாயம் செய்வதில்லை? இதுல மூணு காரியம், ரெண்டு காரியம் அங்க மேல இருக்கு. ஒரு காரியம் வேதத்தின்படி நடக்கிறவர்கள், ரெண்டாவது காரியம் முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள். எதை தேடுகிறவர்? அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோட, அதாவது வேதத்தின்படி நடக்கிறவர்களும் தேவனை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்களும் அநியாயம் செய்வதில்லைன்னு சொல்லிரு. அவர்கள் வழி வழிகளில அவருடைய வழியில நடக்கவும் செய்கிறார்கள். யாருடைய? கர்த்தருடைய வழியில நடக்கவும் செய்கிறார்கள். இதுல நம்ம படிக்கிற பாடம் அப்படின்னு சொன்னா இது என்ன நமக்கு படிப்பிக்குது? அதாவது தேவனுடைய வழியில நட நடக்காத மார்க்கத்தார் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க? உண்மையான ஆசீர்வாதங்களுக்கு தூரமா இருப்பாங்க. ஆஹ் தவறான பாதைகளை நேசிக்கிறவர்களா இருப்பாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அந்த உண்மையான ஆசீர்வாதங்களுக்கு தூரமா இருக்கிறது அப்படின்னா என்னது? இன்னைக்கு எல்லாரும் உண்மையான ஆசீர்வாதத்தை பற்றி தெரியாது, பொய்யான ஆசீர்வாதம் எல்லாருக்கும் தெரியும். உண்மையான ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்றது வாழ்க்கையில அழிவற்ற பொக்கிஷங்களை யாரால தான் தர முடியும்? தெய்வத்தால தான் தர முடியும். இப்ப சிலர் திடீர்னு பணக்காரன் ஆயிடுவான். ஆனா அதே போல திடீர்னு ஒன்னும் இல்லாம ஆயிடுவான். இப்ப நான் எல்லாருக்குமே இப்ப அந்த உண்மையான ஆசீர்வாதத்துக்கும் பொய்யான ஆசீர்வாதத்துக்கும் வித்தியாசங்கள். உண்மையான ஆசீர்வாதம்னு சொல்றது தேவனால் வர்றது. அதை ஒருத்தனும் குற்றம் கண்டுபிடிக்கவோ கணக்கு கேட்கவோ இது என்ன எங்க இருந்து வந்துன்னு சொல்லவோ மற்றவனால குற்றம் சாட்டப்படவோ முடியாதது ஆசி அந்த உண்மையான ஆசீர்வாதம். பொய்யான ஆசீர்வாதங்கள் எப்பவுமே என்னது? கணக்கு காட்டப்படாதது, அப்படின்றுள்ள ஒரு பிரச்சனைகள் உருவாக்கக்கூடியதுதான் பொய்யான ஆசீர்வாதங்கள். சரி, இப்ப இங்க வேதத்துல என்ன சொல்லியிருக்கு? அவர்கள் அநியாயம் செய்வதிலே அவர்களுடைய வழிகளிலே நடக்கிறார்கள். நீ மேல பாத்தீங்கன்னா யார் வழியில்? ஆண்டோடைய வழியில நடக்கிற வேதத்தின்படி நடக்கிற உத்தரம் உத்தம மார்க்கத்தார். அது கீழே உள்ளது அவரை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள். அப்ப இது ரெண்டு வசனத்துல என்ன சொல்லிரு? அவர்கள் பாக்கியவான்கள். அப்ப இந்த பாக்கியம் சொல்றதை நம்ம ஜெனரலா உள்ள அறிவு தான் ஆசீர்வாதம். அப்ப இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு உள்ளவர்கள் எப்படிப்பட்ட, எப்படி இன்னும் அதை தெளிவா ஒன்று யோவான் மூணு ஒன்பதுல என்ன சொல்லியிருக்குன்னா, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனென்றால் அவருடைய வித்து அவனுக்குள்ளே தரித்திருந்து அவருடைய வித்து அவனுக்குள்ளே தரித்திருந்து அவன் தேவனால் பிறந்தபடியினாலே பாவம் செய்ய மாட்டான். அதாவது இந்த வேதத்தின்படி நடக்கவும் இருதய முழு இருதயத்தோடு அவரை தேடவும் வேணும்னா ஃபர்ஸ்ட் படி என்னதா இருக்கு? அவரால் பிறந்தவன். இனி அவரால் பிறந்தவன் மட்டுமல்ல, அவருடைய வேதம் தன் அது அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறதுன்னு சொல்லியிருக்கு. வித்துன்னு சொல்றது என்னது? வேதம். வசனம் நமக்குள்ள தரித்திருத்தல். அதாவது யாரை கொண்டும் எடுத்து போட முடியாத அளவுக்கு நமக்கு இன்னைக்கு மெமரியில பிரச்சனை இருக்கு, ஞாபக சக்தியில போராட்டம் இருக்கு. எத்தனையோ எவ்வளவு வாசித்தாலும் சரி வாசிப்போம், ஆனா மனசுல தரித்திருக்காது. ஆனா தரித்திருத்தல்னா இப்ப காணா பாடம், நம்ம காணா பாடமா நிறைய காரியங்கள் நமக்கு தெரியாது. எதை வாசித்தா தெரியும், ஆனா காணா பாடம் தெரியாது. அதுக்கு அர்த்தம் என்னது? தேவனுடைய வித்து நமக்குள்ள இல்லைன்ற அர்த்தம். தேவனுடைய வித்து நமக்குள்ள இருக்குன்னு சொன்னா காணாபாடம் தான். அப்ப அந்த காணாபாட அறிவு நமக்குள்ள இருந்தா அது யாருக்குள்ள அந்த வேதத்தை படிச்சு அதை மெமரியில ஏத்தி வைக்க முடியும்னு சொன்னா தேவனால் பிறந்தவனா இருக்கணும். பாவம் செய்ய மாட்டான்னு சொல்லி இருக்கு. பாவம் செய்யாதவனும் தேவனால் பிறந்தவனும் தான் வேதத்தை தனக்குள்ள சுமக்க முடியுமே தவிர மற்றவர்கள் வேதத்தை சுமக்கவே முடியாது. இனி அடுத்தபடியாக இன்னொரு வசனம் இருக்கு. ஒன்னு யோவான் மூணு ஒன்பது பார்த்தோம், இப்ப அஞ்சு பதினெட்டு. தேவனால் பிறந்தவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவர்களை தொடுவதில்லை. இதுல அடுத்து என்ன சொல்லியிருக்கு? பொல்லாங்கன் அவர்களை தொடுவதில்லை. வித்து வேதம், அதாவது வசனம் தங்களுக்குள்ள தரித்திருந்தால், வேதத்தை காணாப்பாடமா சொல்ல நமக்கு முடியும் சொன்னா பிசாசு நம்ம தொடவே செய்யாது. என்ன வேதத்தை சொல்ல முடியாத நம்ம பிசாசு நிச்சயமா தொடுவான். அதனால பொல்லாங்கன்னு சொல்றது பிசாசு. அவன் ஏன் தொடுகிறான்? வசனம் நமக்குடைய இருதயத்துக்குள்ள தரித்து வைக்கல, அவ்வளவுதான், பாதுகாக்கல. வாசிக்கிறோம், கேட்கிறோம், வைக்கிறோம், போறோம், அவ்வளவுதான். அப்ப இங்க உள்ளது வேதத்தின்படி நடக்கிற உத்தர மார்க்கத்தான் அப்படின்னு சொல்லி இருக்கு. அதுபோல முழு இருதயத்தோடு தேடுகிறவன் அவருடைய சாட்சிகளை, இயேசுவை கூட கிடையாது, ஆண்டவரை கூட கிடையாது, வசனங்களை முழு இருதயத்தோடு தேடுகிறவன். அவ வசனங்களை இருதயத்துல பதித்து வைக்கிறவன், அவங்கதான் பாக்கியவான்கள். இங்க யோவான்ல என்ன சொல்லி, அவர்களை பொல்லாங்கன்னு தொட மாட்டான். என்ன நம்ம பிரச்சனை என்னது? நான் கூட்டத்துக்கு வந்தேன், அதனால எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. நான் ஜெபிக்க போனேன், அதனால எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. நான் வாழ்க்கையில ஆண்டவரோடு வாழ முடியாத ஒரு பெரிய போராட்டத்துல இருக்கேன். இப்படிதான் எல்லாருமே பராதி சொல்றாங்க. இப்ப அப்படிப்பட்ட ஒரு கண்டிஷன்ல நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னது? அதாவது அவர்கள் அநியாயம் செய்ய மா செய்வதில்லை, அவர்களுடைய வழி அவருடைய வழியிலே நடக்கிறார்கள். யாரு? ஆண்டவரால பிறந்தவன், வேதத்தை தன் இருதயத்தில் வைத்திருக்கிறவன், பொல்லாங்கன் தொடக்கூடாத அளவுக்கு அவருடைய ரட்சிப்புல பூரணப்பட்டவன். தேவனால் பிறந்தவன் பாவம் செய்ய மாட்டான் என்று அறிந்திருக்கும். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், தன்னை காக்கிறவன். இப்ப ஆண்டவர் காக்கிறாருன்னு இங்க எழுதிட்டு இல்லை, நம்மையே நம்ம காத்துக்கிட வேண்டிய ஒரு காரியம் இருக்கு. தன்னை காத்து கொள்ளுகிறவர்களுக்கு தேவன் என்ன செய்யறாரு? நிச்சயமான ஒரு விடுதலை கொடுக்கிறார். பொல்லாங்கன் அவனை தொடர் சம்மதிக்க மாட்டார். இப்படிப்பட்ட அனுபவம் உள்ளவங்கள் தான் அநியாயம் செய்வதில்லை. அநியாயம் செய்வதில்லைன்னு சொன்னோடனே யாரு இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கிறிஸ்தவனே அநியாயம் நிறைய செய்துட்டு இருக்கோம், செய்துட்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற நேரத்துல அந்த அநியாயம் செய்வதில்லை என்றுள்ள யார் அநியாயம் செய்வதை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள். அடுத்தது மர தேவனால் பிறந்தவர்கள், வேதத்தை தன் இருதய, அதனால வேதம் யாருடைய இருதயவர்கள் என்பதை நம்ம புரிந்து இந்த காலை வேளையில ஆண்டவரை உம்முடைய கிருபை தாரும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போம்.